அழைத்தனன்றே உடனே அழக ஓடி வாரே. வெள்ளச்சாமி அழகா அழைத்தனன்றே அழைத்தனன்றே நலமா நண்பர் ஓடி வாரே.
நம்பர் 1 வந்தாச்சு.
ஆமாங்க, வந்தாச்சு.
2.
தாடி பாவாட காத்தாடு காத்தாடு துடிக்குது ரோசானாத்தே, தண்ணி கொஞ்சம் ஊத்து ஊத்து.
ஆத்தாடி பாவாட காத்தாடு
கூத்தாடு
துடிக்குது ரோசானாத்து,
துடிக்குது ரோசானாத்தே, ஓ தண்ணி கொஞ்சம் ஊத்து ஊத்து.
துடிக்குது ரோசானாத்து, தண்ணி கொஞ்சம் ஊத்து ஊத்து. எல்லாம் ஒண்ணு கடிக்க போயிட்டு வாங்க. அரை மணி நேரம் ஆச்சு நீங்க வந்து பாவத்துல. இந்த பாவாடை மசரி வேற நிக்க மாட்டேங்கிறா.
ஆமா,
சமயம் பார்த்து வந்துட்டு போகுது. இந்த பாவாடையை பார்த்தது இல்லையா? பார்த்துருக்கியா? பார்த்தது இல்லை. என்ன கல்யாணம் பண்ணல? என்னங்கண்ணே யார்ட்டையா? எல்லாம் நம்ம வீட்டுலதான் ஆரம்பிச்சாங்களா? அதான் புரியா என்னடா அது? அது இருக்கட்டும்.
பூமி பூச்சூடவா
அப்புறம்
உன் நெஞ்சில் பால்
பார்த்துட்டு செத்து அவந்துட்டு போயிடுச்சு. அட வீட்டுல அழுக இன்னைக்கு பார்த்து கோமரம் தான் கட்டிட்டு வந்தேன். ஐயோ மானம் போச்சு, மரியாதை போச்சு. தம்பி ஆப்பிரிக்கா கிரேட்டு குட்டி போ, உள்ள போ. எங்கடா அந்த நீர் என்ன உங்களுக்கு கருப்பு கலர் இருந்துச்சா? வந்துருச்சா? வாங்க, நம்மளாம் வந்துட்டோம்.
என்னதான் சொல்லியா?
ஆமா வாங்க வாங்க.
ஆமா,
சி மானம் போச்சுடா, எனக்கு வெக்க வெக்கமா வருறா. பாவடத்துக்கு முடக்கா.
அதுதான் 8-9 மணிக்கே போச்சு.
சரி அப்புறம் இருக்கட்டும்.
அதே மானம் எப்ப போச்சு?
இப்பதான் போச்சு மானம். இருந்தாலும் பரவாயில்ல, நம்பர் 1 வந்தாச்சு, நம்பர் 2 வந்தாச்சு. ஆனா பேசுறவங்க பாம்பு
ஏன் சரி,
பேசு. இப்ப எதுக்கு முன்னாடி வந்த நீ?
நீ எதுக்கு வந்த?
நீ எதுக்குடா வந்த?
நீ எதுக்கு வந்த?
நீ எதுக்குடா வந்த?
நீ எதுக்கு வந்த?
ஏன் நீ சொல்ல மாட்டியா?
நீ சொல்ல மாட்டியா?
ஏன் நீ சொல்ல மாட்டியா?
நீ சொல்ல மாட்டியா?
ஏன் நீ சொல்ல? இது வேற.
ஏய்,
இல்ல குஷ்டம். நீ போப்பா தம்பி, கிரேட்டு குண்டி, நீ ஓரமா போ. வந்து வெள்ளச்சாமி சொல்ற மாதிரி போடா.
ஓடிடு ஓடிடு, கிளம்பு.
நீ வெள்ளச்சாமி கூப்பிட்டுருக்கியான்.
ஆமா, சரி,
அவனை பார்த்து 3 நாள் ஆச்சு. எங்க போனாலும் ஒன்னாத்தான் போவோம், ஒன்னாத்தான் வருவோம்.
அப்படியா?
பொய்யாடத்துக்கு போனாலும் ஒன்னாத்தான் போவோம், மாடு பிடிக்க போனாலும் ஒன்னாத்தான் போவோம், கோயிடத்துக்கு போனாலும் ஒன்னாத்தான் போவோம்.
சரி,
ஆனா வீட்டுக்கு போறப்ப கூட தனித்தனியா பிரிஞ்சு போயிருவோம்.
ஏன் அப்படி?
ஏன்னா அப்படித்தான், நல்லா அப்படித்தான்.
ஆ இருக்கட்டும்.
யாரோ பத்துலி உட்கார வச்சது?
சரி இருக்கட்டும்.
இருக்கட்டும்,
ஆ இருக்கட்டும்.
இருக்கட்டும். தான் வெள்ளச்சாமி கூப்பிட்டுருக்கேன்.
ஆ சரி.
வந்தா பேசக்கூடாது. பேசுன சப்புன்னு கொடுத்துருவேன்.
ஆ சி ஆ
அடியில வண்டியில கொடுத்துருவேன். வெள்ளச்சாமி கூப்பிடணும்னா அட்வான்ஸ் எங்க வாங்கிட்டு வந்துருக்குறோம்?
எங்க வாங்கின?
இதெல்லாம் எங்க வாங்கினா?
வாங்க முடியும்.
மைக்ல பேச நல்லா இருக்கு மைக். இப்போ
ஹலோ ஹலோ ஹலோ.
ஏடா கொட்டல புடுங்க 3 லட்சம் ஒரு ஆளை தண்ண ஆளு அதாங்கிற பேசல.
அதனாலதான் பேச முடியல.
உனக்கு தெரியும்டா, உனக்கு சொன்ன நல்லா பேசுறா.
ஹலோ
இதை இப்படி திரும்பி நிக்கவும் உன்னை திருப்புறதுக்கு ஜெயில் புக்குலிங்க திரும்ப. அடா அவுத்துட்டு போதுடா நின்றா. ஆத்தாடி எந்த தண்டி குண்டிடாப்பா. ஐயோ சாமி, மைக்ல பேசு.
Hello hello.
Kerala sex audio,
Audio.
Sex audio. ஏண்டா இருக்கடி, என் வாயை புடுங்காதியே பேசுறா. சரி வெள்ளச்சாமி என்னங்கய்யா ஏதோ கல்லு கிள்ளு ராவுறான்னு பார்த்தேன்.
ஆ
செருப்பு போடத்தான் வந்தியா பண்ணாரா? நீ வர்ற சைஸை பார்க்கும்போது ஈரக்குள்ள வந்து வச்சு. ஏக்கா எங்கக்கா போறியா? எக்கா பொருத்திட்டு போறக்கா?
ஐயா எல்லாம் கிளம்பிட்டாரு.
எங்க போறீங்க எல்லாம்? போங்க போங்க. உங்களை சொல்லி போல ஒண்ணு கடிக்கிறேன்னு அடிச்சுட்டு வந்து வேகமா உட்காருக்கா. சரி இருக்கட்டும். இன்னும் ஒரு 4 பாய் கிளம்பலையே வீட்டுக்கு. நான் வந்தவே இப்படி நானும் வெள்ளாம வந்துச்சுன்னா சுத்தம் தரிசு. பாட்டி மணி அனாதே.
ஐயோ நீ சொல்ற.
சங்கு நக்கடி சங்கு நக்கடி என்ன நாம அவ்வளோதான். ஆமா வேற என்ன பண்றது?
ஆ ஐயோ.
இருந்தாலும் பாருங்க, ஏன்னா அவங்களுக்கு சொல்லி கோளாறு இல்லை.
ஆ
மழை ரொம்ப நேரம் உட்காந்துருந்தா பின்னாடி கரையா முடிச்சிடும்.
அப்படியா? சரி.
அதனால வெள்ளச்சாமி கூப்பிடணும்.
ஆ சரி
கூப்பிடு, வெள்ளச்சாமியை கூப்பிடுறா.
வந்தானே.
நீ ஓ பேர் வெள்ளச்சாமி தான், கதைக்கு வெள்ளச்சாமியை கூப்பிடு.
சரி. அப்படியா? யாரையா கூப்பிடணும்
இல்ல நான் தான் லூசா நீ லூசா?
தெரியலையே.
எனக்கு அது தெரிய மாட்டேங்குது.
அது எனக்கும் தெரியல.
வெள்ள
ஓய்
போடா இங்க கூப்பிடுற மறுபடியும். என்னை பெத்தா ஐயங்கார் வருவார். அப்படி உட்கார்றா. ஓய் கரண்ட் கொண்டு வச்சு கொள்ளு. நானே உடல்ல புடுங்கத்துக்கு நல்லா பாரு. யானை குட்டி மாதிரி, யானை குட்டிக்கு புள்ள பிறந்த மாதிரி. வாடாங்கடி டேய், வா வா வா. நான் இடிச்சு அப்படியே தள்ளி விட்டு போய் பெட்டியெல்லாம் உடச்சு விடு. போடா இங்க. இது வேற மாதிரி இது ஏன்டா வெள்ள
ஏன்டா?
உக்க பிள்ளைங்க வர்றியா இல்லையாடா நீ? வெள்ளச்சாமி
அட ஏன்டா?
நீ இல்லடா, நீ இங்கிட்டு வா, அந்த சைடு ஏதோ உனக்கு செய்வன்னு வச்சுட்டாங்க.
அட அவனை கூப்பிடுறேன். ஆமா.
இங்கிட்டு வா நீ. ஹலோ வெள்ளச்சாமி,
அட ஏன்?
ஒண்ணு என்ன கூப்பிடும்.
நான் அவனை கூப்பிடுறேன்.
யார் சொன்னது? பாவாடை பாடை அவுந்துட்டு போதா? நாடா போடாம வந்துட்டா. என் பொண்டாட்டிட்ட கேட்டேன், அந்த பாவாடை அது 10,000 வேற நாடா பெரிய நாடா தான் போடணும். கொச்சக்கை இருக்குதா வீட்டுல? இருந்தா எடுத்துட்டு வா. இதெல்லாம் வயிறு கீரை இருந்தா எடுத்துட்டு வா.
மயர் இருக்குதா? இந்த கவிதை எழுதி கொடுத்த பிள்ளை நீங்க தானடா? அவன் தானே எழுதுனேன். நீ தான் கண்டவர் எழுதுறாடா? நல்ல வேடா. அவங்க இப்பவே வின் பண்ணி தெரியுறாங்க. வெள்ளச்சாமி ஒண்ணு எல்லாம் செவுட்டாய்.
ஏண்டா? அட நானும் அவனை தான் கூப்பிடுறேன்.
கூப்பிடு கூப்பிடு கூப்பிடுறா.
ஏன்டா டேய்? இல்ல நீ கூப்பிடு.
நான் தான் கூப்பிட்டேனே.
ஏண்டா டேய், உன் தொண்டையில பாம்பு இருக்கு, ஒரு 2 நிமிஷம் உட்கார விட மாட்டியாடா?
ஓய், நீ எதுக்கு உட்காடுற?
டீ குடிச்சிட்டு வரேன்டா, பேசுறா.
டீ குடிக்கிறியா? டீ குடிக்கிறியா? ஆனா என்னமோ கரை ஏன் நேரமா சொல்ல, நான் வெளியே வர்றப்பதான் டீ உள்ள வருது.
ஆமா.
வெள்ளச்சாமி
அட ஏன்?
அட்வான்ஸ் ஆகிட்டு இருக்குமா இல்லையா?
அவனை கூப்பிடுற.
ஒயிலாடத்துக்கு போகணுமா இல்லையா?
ஆமா போகணும்.
அப்ப நான் கூப்பிடு
கூப்பிடு. வெள்ள
ஏண்டா கூப்பிடு, நல்லா மறுபடியும் கூப்பிடு.
வல்ல வெள்ள.
ஐயோ காது இருக்கு, காது ஜப்பெல்லாம் வந்து வச்சுடா.
ஏன்டா?
இவ்வளவு சத்தமா கூப்பிட்டுட்டிய.
ஐயோ
ஐயோ ஐயோ, வாங்கலாத பீட எத்தனை நம்ம பூதி போட விட மாட்டேடா. கூப்பிடுறா, விட மாட்டேன் இன்னைக்கு. நீ கூப்பிடா, நல்லா கூப்பிடு.
அட வெள்ள, அட வல்ல
வெள்ள வெள்ள
வல்ல வல்ல.
ஏண்டா பேசுறா பேசுறாங்கிறிய? அவன் பேசுறத பேசிப்பாரு.
என்னடா? நான் அவன் தான் பேசுறேன். என்னடா சொன்னேன்?
ஏப்பா உன் முட்டி என்ன தக்கமா அடி வாங்கக்கூடாதா?
தப்ப போனா தானே தண்டனை அனுபவிக்கிறேன். அப்படி
வாயப்புடி.
மூதேவி வாடா இங்க. என் பாவாடை வந்துடா கீழே. போ, நாளைக்கு தச்சுக்கலாம் போ.
650 ரூபா போட்டு எடுத்த பாவாடை மட்டும்.
எது?
இந்த பாவாடை மட்டும் என்னடா இவ்வளவு பெரிய, என்னடா இது?
சரி, தெரிஞ்சிருச்சா?
நீ அடிச்சடிச்சா கிழிச்சிட்டியடா.
இங்கிட்ட தள்ளி வா,
அப்ப இந்த பாவாடை துணியை அவ்வளவு கிழியுதுன்னு குண்டி அப்படி கிழிச்சிருக்கான்.
இங்கிட்ட தள்ளி வான்னே. அடிக்க தோதா இருக்காது,
எல்லாத்தையும் எல்லாத்தையும் அடிக்கிற. இப்ப ஒரு நாளைக்கு காய்ச்சிடுறாங்க.
ஒரு அடியில உசுர் இருக்காது உனக்கா? உன்னை யார் கூப்பிட்டது?
நான் தான் கூப்பிட்டேன்.
எதுக்கு
அருப்புக்கோட்டை திருப்பத்தூர்ல அட்வான்ஸ் வாங்கி எடுத்துருக்கிறோம்.
நீ வாங்கினா நீ போடுதானே? ஏன்டா கூப்பிடுற? என்ன ஏன்டா கூப்பிடுற?
இவன் என்னடா தீபாவளி பட்டாசு மாதிரி பட்டு போட்டு நினைக்கிறியா? போதும் போதும், ஓல்டர் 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 ஓல்டர்.
என்ன விஷயம்?
நல்லா புருஷன் போட்டுச்சுன்னா பொட்டுன்னு போயிடுவேன்.
எது காரணம்னு கேட்டேன்.
அருப்புக்கோட்டை திருப்பத்தூர்ல அட்வான்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கிறோம்.
எதுக்கு?
1101 ரூபா. அது ஒயிலாட்ட ஆடுறதுக்கு அரசப்பன் கொடுத்தாரு.
யார் கொடுத்தது? கொடுத்தாரா?
இந்த தண்டியா கொடுக்கல, காசா தான் கொடுத்தாரு.
காசு தாண்டா கேட்டேன், கொடுத்தாரா?
ஆமா கொடுத்தாரு கொடுத்தாரு.
எப்படி கொடுத்தாங்க?
1101 ரூபா இருக்கு.
காசு எங்க?
வர்ற வழியில செலவாகி போச்சு.
காசு எங்கடா? எப்படி என்ன செலவு?
அதாயா வர்றப்ப அட்வான்ஸ் வாங்கிட்டு வந்துட்டு இருந்தேன்னா கருவக்கடத்தூருக்கு போனேன்.
கடிக்குதுடா, கடிக்குதா? சொல்லு.
ஆச்சுட்டு சொல்ல
ஏய் சொல்றானே.
கருவக்காடத்தூருக்கு போனேன். என்ன வெறும் ஆம்பளை கூட்டமா நிக்கிறேன்னு பாய் பாக்குறேன்.
எவனும் செத்துருப்பாங்களோ? அப்படி சொல்லு.
இவன் தான் சாவாம இருந்தேன்.
யாரு வேணா? நீ சாவேண்டா? எப்படி சொல்ற?
வாயில தான் சொல்றேன், எப்படி சொல்றேன்னா எவ்வளவு சாகலாம் இல்லைண்ணே. உங்க போய் பாக்குறேன், குடுமி வித்தாங்க.
சரி வேண்டா. அப்படியே யார் குடுமிய?
உன் குடுமி இல்ல, நான் சொல்றது பொட்டன பாக்கெட்டு.
யார் குடிமடா இருக்காங்க? கஞ்சா பட்டணமா?
ரெண்டு. ஏய், எனக்கு ஒரு மூணு.
உனக்கு மூணு இல்லையா? மூணு முடிச்சோட வச்சிருக்கிறோம், வச்சுக்க.
சரி,
நான் சொல்றது குடுமி சாராய பாக்கெட்டு, பட்ட சாராயம், அது ரெண்டு வாங்கினேன்.
பட்ட சாராயம் அப்படி சொல்ற அறிவட்டவனே. சரி,
பக்கத்துல கரெக்டா வச்சாங்க.
கவட்டனா என்ன கீத்து?
கீத்து மாங்கீத்து ஓல்ல மாங்கித்து.
ஓ அடடே, அதுக்கு பேர் தான் கீதா.
மாங்கித்து விட்டாங்க. அப்படி மாங்கித்துல மேல அப்படி புழு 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 புழுன்னு அப்படி மெதுவாக மலை சாரல் மாதிரி மிளகா அப்படி தோட்ட ஓட்டுருந்தாங்க.
புழு புழு புழுனா சரி, என்ன போட்டிருந்தாங்க?
மிளகாத்தூள், மிளகாய்த்தூள் போட்டிருந்தாங்க.
மிளகாய் தூள். அப்படி சொல்ல, அப்படி.
அது ரெண்டு வாங்கினேன். ஒரு ரெண்டு குடுமி வாங்கினேன்ல.
ரெண்டு குடுமி ரெண்டு கீத்து.
ஆமா, அதுல ஒரு குடுமியை பிச்சேன்.
சரி,
ஒரு மூலையில பிச்சேன், ஒரு மூலையில பிச்சேன், மூலையில பிச்சேடா, மூலையில தான்.
ஒரு மூலையில. ஏய் மூலையில
நீ ஆகுனா நான் அடிக்க பாக்குற மாதிரி இருப்பேன்.
தப்பா பேசாத, வாயை கிழிச்சிருவேன்.
நான் தப்பா ஒரு மூலையில பிச்சேன்.
சரி,
ஒரு குடி குடிக்க அந்த கவட்டை வந்துச்சு வாங்கிட்டு ஒரு நக்கு, ஒரு குடி குடிக்க ஒரு நக்கு, ஒரு குடி குடிக்க ஒரு நக்கு.
அம்மா அடடே. என்னடா இங்க வரைக்கும் நக்குற, தள்ளி போய் நக்குறா.
அடிச்ச கீழ இருந்து சல சல அம்மா ஐயோ போட்டாண்டா டியூப்லைட்ட. ஐயோ
இப்ப இங்க நக்க வருவியா?
அம்மா இப்படி பெரிய நக்கிறது அப்படியே.
யார நக்கறா?
இரு இரு,
யார் நக்குறா? யார் நக்குறா?
நீ என்னத்த என் பொண்டாட்டி புருஷனா போற?
ஏய், எனக்கு பிறந்த வேணும்டா, மானம் கட்டவன.
ஏன் பிறந்தவனா புள்ள வரக்காதா? கட்டி கொடுத்தாடா.
அப்ப உனக்கு தானே கட்டி கொடுத்து, உனக்கு கட்டி கொடுத்து
எனக்கு கட்டி கொடுத்து இப்படி அடிச்சு டியூப்லைட் பீசா போகாத.
போயிட்டு போறது விடு.
ஏன்
ஆமா, இந்த தம்பி ரெண்டு எங்க போயிட்டு வர்ற? அப்படி
வாங்க வாங்க, ஆப்பிரிக்கா அழகண்டா குண்டி வாங்க. எங்க போயிட்டு வரீங்க? சாப்பிட சட்டை ஒண்ணு கடிக்க போறீங்களா? பின்னாடி இடம் முட்டாடா இருக்குமே.
வைக்க போடுறது எங்கிட்ட போக வேண்டியது இல்லையா?
உனக்கெல்லாம் பெருமனை சுத்தணும், அப்பதான் சரிப்பட்டு வருவேன்.
வேட்டி எட்டு படம் வேட்டிதான்.
எட்டு மலை வெட்டிதான்.
சரி, காசு வாங்கினியா?
வாங்கினேன்.
காசு வாங்கி சாராயம் குடிச்சியா?
குடிச்சேன்.
எம்பிட்டு குடிச்சேன்?
595 ரூபாய்க்கு குடிச்சிருக்கிறேன்.
செலவு வகுப்பை எவ்வளவு வச்சிருக்க?
செருப்பா அடிச்ச மாதிரி கேட்டிருக்க பாரு.
சொல்றான்.
ஆனா ஒரு பேச்சுக்கு தாண்டா சொன்னேன், அது நீ கழட்டி கொடுக்குறீங்களா?
அப்ப அடிக்க சொல்லலையா?
இல்ல அது வேணா, அது பழைய செருப்பு தீயெல்லாம் இருக்கு.
அவர் உள்ள வைக்கிறாரா அண்ணா? நீ வேற.
உள்ள வைக்கிறாரா?
ஆமா, இப்ப செவல போக இப்ப எவ்வளவு வச்சிருக்கேன்னு கேட்டேன்.
வணக்கம்ண்ணே, போங்க. பாரு எந்த தண்டிடா அப்பா.
ஏண்டா தானுதான் பாருங்கடா, ஏண்டா அடுத்தவனுக்கு இருக்கிறத பாக்குறீங்க?
எங்கள்கிட்ட இருந்தா தான் பார்க்க முடியும், இல்லாதவன்ட்ட எப்படிப்பா?
மூடிக்கிட்டு இருக்கப்ப. சரி, கணக்கு சொல்லு.
உனக்கு அதான் தொங்க விட வந்தது சார், அதை கண்டா எனக்கு இருக்கு இருக்குன்னு வரலாம்.
ஏன்?
கணக்கு சொல்லணுமா?
ஆமா
நான் படிச்சது இல்லை, படிக்காதவைய.
ஆமா.
நீங்க கலெக்டருக்கு படிச்சிருக்கிறீங்க,
டேய், நான் பள்ளிக்கூடத்தை கூட மழைக்கு ஓட்ட மாட்டேன்டா.
அப்படிதான் சொல்றேன். சரி, முதல்ல கையை விடவும்.
சரி, சீ, இந்த நாதாரி பையன், ஏன் மனுஷனாடா நீ?
ஏயா எதுல மோரே பாரு.
கையோட சொல்ற? நீ தானே சொன்ன மாப்பிள. எதை சொல்ற அவன்?
இதுதான் கிரைண்டர், சின்ன கிரைண்டர். அது மேலே ஏறி வாங்க கப்பா.
இப்ப நான் எதுல கைய விடுறது?
இப்படி கையை விடுறா.
சரி, கேட்கற எங்க சொல்ற என்ன?
அவன் பாம்பு ஏன்டா நீங்க வாங்க போடா, போடாங்க.
சரி, கையை விட்டாச்சு.
கையை விட்டுட்டியா?
நீட்டி இருக்கேன் கையை.
எந்த தண்டி போனான்டா.
என்னைய பிடிச்சி
இல்ல ஒரு வச்சுக்கிட்டேன்.
சொல்றா.
நம்மளது பாரு சுண்டலி குட்டி.
அட சொல்லி தோடா பால் விடுவதுக்கு எவ்வளவு வச்சிருக்கேன்னு கேட்டேன்.
என்ன கேட்ட? முதலில் சுண்டு வரல விடவும்.
விட்டாச்சு.
விட்டுட்டியா? சரி, நீ ஒரு ஆம்பளை கணக்குலப்பா.
சொன்ன கணக்கு ஒரு விரல்.
விட்டுட்டியா?
விட்டாச்சு.
என்ன கேட்ட?
எவ்வளவு வச்சிருக்கேன்னு கேட்டேன்.
எங்க ஊர்ல அஞ்சம்மா வச்சிருந்தேன்.
ஆமா ஆமா, என்னாச்சு?
2 கிராம் நகை கேட்டா போட்டு ஓத தள்ளிட்டேன்.
விரட்டிட்ட திரும்பிட்ட வேலை கேட்டுக்க. சரி, அந்த விரட்டி விட்ட அப்புறம்
அவ்வளோ விட்டுட்டே பக்கத்து வரல விட மோதிரம் வரல. 2 வரலையும் மாட விட்டேன்.
2 விரல் விட்டுருக்குறேன்.
கணக்குக்கு.
ஆமா, ம், எவ்வளவு வச்சிருக்கேன்னு கேட்டேன்.
விட்டுட்டியா? என்ன கேட்ட? அஞ்சம்மா பழனியம்மா வச்சிருந்தேன்.
டேய், சரி, அது ஒரு தோதுல ரெடி பண்ணியிருப்பேன். அது பழனி பண்ணாச்சு.
அது குளத்துல இருந்தே ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க.
அந்த அளவுக்கு வயசாயிருச்சா?
பல்லு போன கல்வி.
சரி, அதை விட்டு தரத்துக்கு அதை கொஞ்சம் பிடிச்ச விளக்காது. அவளை விட்டுட்டியா?
மூணாவது வரல முக்கியமான வரல, இதுதான் யூஸ் ஆகிற வரல.
சரி, எதுல?
எல்லாத்துக்கும் காட்டுவாங்க.
சரி,
ஆமா, மோதிரம் பாம்பு வரல.
பாம்பு வரல.
விட்டுட்டியா?
நீட்டி இருக்கிற 3 விரல் விட்டுருக்கா பெண்ண.
அப்ப சொல்லு நீ.
பாத்தியா?
சூப்பர்.
3 விரல் விட்டுருக்கிறேன்.
விட்டுட்டியா?
ம், எவ்வளவு வச்சிருக்கேன்னு கேட்டேன்.
என்ன கேட்டா? ஸ்கூட்டி அம்பியா வச்சிருந்தேன்.
ஏண்டா டேய், 1 லட்சம் ரூபா ஸ்கூட்டி வாங்கி கொடுத்து ஒருத்தன் எங்க இருக்கிறேன். அவன் மட்டும் நீங்க வந்திருந்தா நீ செத்துருப்பேன் நேரம்.
போட்டு உருண்டிருப்பேன்.
சரி, நீ சொல்றதான நிக்கிற.
பீதிங்கிறேன், பிரியாணி திங்கிறேன்.
சரி, உன்னை நான் என்ன கேட்டேன்?
நீ என்ன கேட்ட?
என்னடா கேட்டேன்?
ஆரம்பி.
செலவு வகுப்பு எவ்வளவு வச்சிருக்கேன்னு கேட்டேன். நீ ஊர்ல வச்சிருந்தால கேட்டனா?
ஆமா, நீ என்ன
நீ ஊர்ல வச்சிருந்தால கேட்டனா?
நீ என்னடா சும்மா அடிக்கிற போட.
நீ ஊர்ல ஊர் ஊரா பொண்ணாடி
ஓ, நீயும் நாடகம் போடா
வாடா வெளியே. என்ன உள்ள போய்? டேய், அட பாடா போட வாடா.
போடா மயிறு. நான் அடிச்சுக்கிட்டே இருக்கிறேன்.
சரி போடா போடா போடா
போடா. இல்ல இல்ல, ஒத்தே போ, பயமா இருக்கு, யாராச்சும் தொலைக்கணும். இதான் இருக்கிறாங்க இல்லையா மொபைல் பூரா.
போடா போடான்ட்டே.
கூப்பிட மாட்டீங்களா?
கூப்பிட மாட்டேன், போடா.
நீ அவனை இறக்கி விட்டீங்கன்னா கொண்டு அண்ணா அவனை கூட்டி போடா.
அவனா இருக்க மாட்டேன், போடா போடான்ட்டேன்.
இருடா இருடா, சம்பளத்தை ஏ இருடா இருடா, சம்பளம் இவ்வளவு அடி வாங்கிட்டு சம்பளத்தை வாங்கிட்டு போயிடுறேன்.
ரோசா ரோசா சம்பளம் கிடையாது,
டேய், நீ ஆம்பளை அடிக்கிறீல்ல?
நீ ஆம்பளை தானே? ரோசா உள்ள ஆம்பளைனா வீச வருது அப்படின்னா அப்படியே ஓடுறா போடா. ஆமா, டேய், அதுக்கு பேர்லாம் எடுத்துட்டு போற?
ஆமா, இது ஒரு குட்டிக்கு தான் வரும் காத்து.
அதை யாரும் எடுத்துட்டு போற? அது யாரு பேக்குன்னு எடுத்துட்டு போற? வெண்ணே பேக் வாங்கடா அவன்கிட்ட.
என்ன பண்றீங்க?
டான்ஸ் கார பேக் அதை கொண்டு விளைவி மாப்பிள்ள. பேனா வாங்கு, அது பேனா வருது. போடுறா போடுறா அவனை.
ஐயோ, ஐயோ, இந்த நாடகத்துக்கே வரக்கூடாது.
எதுக்கடி வாங்குற அட்வான்ஸ்?
அதுக்கு அவ கூட பரவாயில்லடா, உடம்புல கையில
அடிக்கிற அடியில் நாளைக்கு நம்ம ஒப்படைக்க படுக்கக்கூடாது. அவன்
மல்லாக்க கூட படிக்க முடியலடா.
படுக்காத செத்துரு.
Please help me.
அப்படியே வாழ்க்கை போயிருச்சு மாப்பிள்ள.
விட்டா தாண்டா அடிப்பேன். ஏய், ப்ளீஸ்ல எங்கேயோ போறான்டா.
சரியான ஆம்பளை ரோசக்காரன் எப்படி போயிரு, நாடகத்துக்கு வராது போயிரு.
நீ சரி நாம வாடா பாப்பா.
இருக்கா?
இல்ல, மக்களுக்கெல்லாம் சத்தம் கேட்கலையா? மக்கள் முன்னாடி அவன் நல்ல நல்லா அடிக்க முடியாது. காலை என்னடா சொல்லிட்டு இருக்கிற?
வாடா இங்க. என்ன என்ன ராவணா ஏன்டா அழுகிற? முத்துராசு, மெதுவாக தான் அடிச்சேன். என்ன நடந்துச்சு? என்னடா காணா?
பூவாடா
பூ எதுக்கு எங்க போயிருக்குது?
காசு வச்சிருந்தியா?
ஏன்டா சிரிக்கிற?
உங்க ஊர்ல அழுத சிரிப்பேன், அப்புறம் சிரிப்பேன்.
இப்ப எதுக்கு நீ அழுகுற?
ஐயோ, வண்டியில ஏறுறப்ப
என்ன வண்டியில? சரி, எங்க?
புத்தகத்துல வண்டியில ஏற முகரை போடாங்க வரையில ரெண்டு குண்டு ஒரு துப்பாக்கி வச்சிருந்து
ஆ, புத்தாத்துல வண்டியில ஏறி வர இல்ல? சரி,
நீ அடிச்சடியில ஒரு குண்டு ஒரு துப்பாக்கி தானே இருக்கு, ஒரு குண்டு எங்கிட்டு போச்சுன்னு
மாப்பிள்ள நல்லா பாரு.
ஐயோ,
மேல ஏறிக்கலாம்.
வந்துருச்சுனே வந்துருச்சுனே வந்துருச்சு.
வந்துருச்சா? வந்துருச்சு இல்ல? இறங்கி போவியா?
போக மாட்டேன்.
ஆம்பளை யாரு?
நாளைக்கு ஆம்பளைனா வீடியோ கால் எடுத்து வந்து காட்டு.
என்ன என்னடா முறைக்கிற?
என் முறைக்கிற அரைக்கிற தண்டிக்கிற
சரி, செலவு காசு எவ்வளவு?
செலவு காசு செலவு காசு தானே 595 ரூபா செலவாகி போச்சு.
ஆமா,
மீதி காசு அண்ணன் கொடுத்துருக்கேன்.
மீதி காசு நீ ஓரம் பயிரு.
இரு இரு, அந்த பொசிஷன் வந்து வா, வாடா, திரும்புடா, அப்படியே இரு, திரும்பி நின்னுனே.
அங்கதான் திரும்பி நினைப்பியா?
அப்படியே அப்படியே என்ன, அப்படியே என்ன, அப்படியே என்ன.
பெட்டிக்கார பாரு.
என்னடா என் குண்டிக்கே அங்கிட்டு போதும், அரை கிலோமீட்டருக்கு குண்டியா?
நீ அதுக்கு செத்து போயிரு.
அப்பங்க இந்த சாட்டை 3 சாட்டை வைக்கல நேரு நேரம்.
இன்னொன்று இருக்குது, உள்ள எடுத்துக்கலாம். சரி, அவன் எப்படி காசு கொடுத்தேன்?
என்கிட்ட 501 ரூபா கொடுத்தேன்.
ஆமா, பைக்க வாயில வைடா.
அந்த அஞ்சம்மான்னு சொன்னான் பாரு. அஞ்சம்மா ஹலோ ஹலோ, அந்த அஞ்சம்மா குறுக்க வர எதுக்க வந்தா இவங்கிட்ட இருந்து போக, நானும் அங்கிட்ட இருந்து வர.
அஞ்சம்மா. ஆமா, ஆ ஆ, அஞ்சம்மா எதுக்கு வந்தா? ஆ ஆ, சரி.
அந்த 500 ரூபா கொடுத்தான் பாரு, அதோட இன்னும் 100 ரூபா சேர்த்து 600 ரூபா வாங்கிட்டு அந்த அம்மா கூட்டிட்டு போயிட்டேன்.
ஆ ஆ ஆ, அஞ்சம்மா கூட்டி போயிட்டேன். அவன் தானே? அவனை கூப்பிடு.
முடிச்சிட்டீங்களா?
நேத்தே முடியும்.
டேய்
எப்ப ஒரு அடி கூட வாங்காம தவாளிக்கிறேன்.
எப்படி உண்மையை சொன்னா அடிப்பாங்களா?
501 ரூபா அவன்கிட்ட காசு கொடுத்துருக்கிறேன்.
ஆமா.
அஞ்சம்மா எதுக்கு வந்துச்சா?
ஆமா,
அதை பார்க்காம 100 ரூபா சேர்த்து வாங்கிட்டு போனியாமா?
பூஞ்சா கோணிக்குச்சுன்னா அதான் வாங்கிட்டு போனேன்.
நான் அதான் வேணாம் சொல்லு, எதுக்கு வாங்கிட்டு போனேன்?
அதான் பூஞ்சா கோணிக்குச்சா, அதுக்கு தூண்டி முள்ளு போட்டு எடுக்கணும்னாக்க போய் எடுத்து வந்தேன்.
அதுக்கு எப்படா நேரம் இருந்துச்சு போகலாம் போறது.
ஏண்டா மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டே இருந்தேன், எனக்கு தெரியும். எப்படி காசு வாங்குனீங்க?
அவன் இப்ப ட்ரை பண்ணிட்டு இருக்கான்.
யாரு காசு வாங்கினது?
நான் தானே எல்லாமே செலவாயிருச்சு.
செலவு பண்ணது யாரு? நீயே பாருங்க.
ஐயோ வெள்ளச்சாமி வெள்ளச்சாமி, வா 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 வா. மாட்டு வண்டியா?
டேய் வெண்ண, ஏண்டா டேய் ஒண்ணு மேல போயிட்டு
நடிக்கிறியா?
அவனே காசு வாங்குறேன், அவனே செலவு பண்ணிடுறேன்.
ஆமா. நமக்கு என்ன வேலை?
நம்ம எதுக்குடா வேலை?
வா போலாம்.
அண்ணே இவங்க எப்படா போய் தூங்கம்னே இருக்கிறாங்கடா.
ஆமா,
வெள்ளச்சாமி
எல்லா காசும் செலவாகி போச்சு.
அட்வான்ஸ் தான் வாங்கியிருக்க, மீதி காசு
அட்வான்ஸ் தான் வாங்கியிருக்கேன். மீதி காசு நாட்டம் போட்டா ஊர்ல வாங்கிக்கலாம்.
என்ன போட்டா ஆட்டத்துக்கு போனா மீதி காசு வாங்கிக்கலாம்.
ஆட்டம் போட்டா
மச்சான் தொங்குறான்டா, மச்சான் தொங்குறான்,
டேய் தொங்குறான்டா.
ஏய் ஆட்டத்துக்கு போவாங்க அறிவிட்ட வெளியில பிள்ளையார் சொல்லி போடணும்.
வா வா. Hello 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 hello. காணாமல் போன பற்றிய அறிவிப்பு. இங்கு ஆளுநர் வாசிக்கும் அருமை இங்க அதுக்கடுத்தபடியாக பெட்டி வாசிக்கும்
வேணாமா?
இங்கு பெட்டி வாசிக்கும் அருமை அப்பா மதிப்பு மரியாதைக்குரிய எங்கள் சொத்து அப்பா
பெட்டிக்காரரா பாரு.
அருமா. உயரம் வந்து 4.5 அங்கலம், அகலம் வந்து 1.5 அங்கலம், 25 கிலோ இல்ல 15.5 கிலோ. நிறம் வந்து மாடார் உடம்பு, இருட்டுக்குள்ள போனா தெரிய மாட்டாரு. கால் கடிக்காம போட்டிருப்பார், கழுத்தில் தாய்த்து போட்டிருப்பார், கையில் மோதிரம் போட்டிருப்பார். ஒரு நாளைக்கு கங்கா திருப்ப சிட்டியில கங்கா திருப்ப மோதிரத்தை ஆட்டியப்படி அடை வச்சிடணும்.
ஆமா ஆமா அதை செய்யுங்க முதல்ல.
ஆமாவா? Hello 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 hello. Pillaiyar சொல்லி போட போறேன். தயவு செய்து யாரும் முக்காடு போடக்கூடாது. முக்காடு போடுறது எடுத்து தாயே பிள்ளையாரே ஒரு சௌகரியம் தானே. உட்காரு. என்ன இழைக்கிறது தான் நல்லது.
சொல்லி சொல்லி இழைச்சு போயிட்டு மொழிவட்ட எல்லாமே இழைச்சு போயிட்டாங்க.
நான் மட்டும் ஏன்டா ஒல்லியா இருக்கேன், நீங்க எல்லாம் குண்டா போயிட்டு இருக்கீங்க.
இவனை கேளு, 90 கிலோ இருந்தேன் கேரளாவுல.
சரி இருக்காங்க. Hello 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 hello
ஆட தெரியுமா தெரியாது?
hello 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 Kerala 6 hello.
அது ஏன்டா கேரளா போற?
அட லூசு பள்ளியில டெய்லியும் சொல்றதாண்டா. நீ வேற வேற மாதிரி மாட்டி விட்டு.
எந்த இடத்துல கேரளாவுலயே வெட்டி.
அட டெய்லியும் சொல்றாங்கடா.
15 வருஷமா இருந்துட்டு வந்தாச்சு.
அவல்ல எங்கிட்ட வம்பளை மாட்டி விடுறாங்க.
வெறுத்து போய் தான் வந்திருக்கு.
இருக்கட்டும்.
போதி
போது. Hello hello hello. ஆமா,
செக் ஆடியோ செக் ஆடியோ.
ஏ வந்து வந்து நாயகரே, வந்து வந்து நாயகரே, ஆடி முருக சரஸ்வதியே, சரஸ்வதியே, அப்படி கந்தனுக்கு முன் பிறந்த கந்தனுக்கு முன் பிறந்த கணபதிய முன்னடவா, ஆரோட்டி பிள்ளையாரே, ஆரடி பிள்ளையாரே, பிள்ளையார் சொல்லி போட்டாச்சா? போட்டாச்சு. போட்டாச்சு. நாடகம் பக்கம் வந்தாரு. வணக்கம் வணக்கம்.
டேய், எதுக்கு பிள்ளையார் போட்ட? எதுக்கு போட்ட?
நீங்க அதுக்கு தானே போட சொன்னீங்க?
நான் வீட்டுல உழவுத்துக்க. நம்ம ஒயிலாடுத்து போறோம், எழுத போறோம்ல.
என்னமோ தெரியல.
ஒயிலாடுத்து போடுற பாட்டு.
பிள்ளையார் பிள்ளையார் பிச்சை பிள்ளையார் பிள்ளையார், நெருப்புடா நெருக்குடா
பிள்ளையார் எங்கடா பிச்சை எடுத்தாரு
அப்படின்னு பாட்டு தான் சொன்னாங்க. நாளைக்கு மறுநாள் வந்துருவாங்க.
வந்துருவாரா? அம்மா பிள்ளையாரு.
யானைக்கு மறுபேர் என்ன?
பிள்ளையார் என்ன?
யானைக்கு தும்பிக்கைக்கு மறுபேர் மோதம் கியாமியா.
தும்பிக்கை மறுபேர் என்னடா இருக்கு? ஏய், நாதாரி பயல.